தற்போது அண்மை செய்தி. விழுப்புரம் மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே தென்பெண்ணை ஆற்றில் குளிக்கச் சென்ற மாணவன் மாயமடைந்திருக்கிறார். ஆற்றில் குளிக்கச் சென்ற மாணவன் மாயமடைந்திருப்பதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஹேத்திராஜ் என்ற பத்தாம் வகுப்பு மாணவன் தனது நண்பர்களுடன் குளிக்கச் சென்றபோது மாயமடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜ், இது குறித்தான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில் முருகன் என்பவரது மகன் எத்திராஜ். எத்திராஜ் என்பவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட பூவனூர் கிராமத்தில் உள்ள தனது பாட்டி வீட்டில் தங்கி அதே கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையை ஒட்டி அருகில் உள்ள புகழ்பெற்ற வைணவ தலமான ஆதி திருவரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திற்கு தனது நண்பர்கள் ஒன்பது பேருடன் இணைந்து இணைந்து சென்று அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு தனது நண்பர்களோடு தென்பெண்ணை ஆற்றில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஆற்று நீரில் எத்திராஜ் அடித்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து அவருடன் குளித்த நண்பர்கள் அந்த பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிக்கவே பொதுமக்கள் தீயணைப்பு துறையினருக்கும் போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பெயரில் அங்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் எத்திராஜனை தேடி வரும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களாக சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்து வந்த வண்ணம் உள்ள நிலையில் வருவாய்த்துறையினர், ஊரக வளர்ச்சித்துறையினர், காவல்துறையினர் என பல்வேறு துறையினர் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதனால் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி இளையராஜா.